5000 குடும்பங்கள் பாதிக்கும் விதமாக DC இடங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கும் இடத்தை OC இடங்களாக மாற்றி தர வேண்டும் என வாராந்திர மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் பொதுமக்கள் கோரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் உட்பட்ட 8க்கும் மேற்பட்ட பகுதிகளின் இடங்கள் OC இடமாக கடந்த 1975ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு அரசு அந்த இடங்களை DC இடங்களாக அறிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அப்பகுதிகளில் குடியிருக்கும் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் பட்டா பெயர் மாற்றம் செய்ய முடியாமலும் அவசர தேவைக்கு அவ்விடங்களை வைத்து வங்கி கடன் உதவி பெற முடியாதது போன்ற பல்வேறு பாதிப்புகளை சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. எனவே DC இடமாக அறிவிக்கப்பட்டிருக்கும் பகுதிகளை மீண்டும் OC இடங்களாக மாற்றி தர வேண்டும் என தெரிவித்து அப்பகுதி மக்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற வாராந்திர மக்கள் குறைதீர்வு கூட்டத்திற்கு வருகை தந்து கோரிக்கை மனுவினை வழங்கியுள்ளனர். மேலும் கோரிக்கை மனுவின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் பல்வேறு போராட்டங்களை நடத்த திட்டமிட்டிருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். வஉசி நகர் சிப்காட் வாழும் பொதுமக்கள், வஉசி நகர் மக்கள் பொதுநல சங்கம் சிப்காட் ராணிப்பேட்டை மற்றும் திருவிக்கா நகர், இந்திரா நகர், காமராஜர் நகர், IOB நகர், திருவள்ளுவர் நகர், தமிழ்நாடு புதிய வீட்டு வசதி வாரியம் குடியிருப்பு மற்றும் வஉசி நகர் பொதுமக்கள். நாங்கள் வந்து 1975லேருந்து இந்த பகுதியில் வந்து வசித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். 75ல் எங்களுக்கு இந்த இடத்த கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டு. இது வரைக்கும் அது ஓசியாக தான் இருந்துச்சு. 2018லேருந்து இது DC ஆக்கிட்டாங்கன்ட்டு இதை அறிவிச்சிருக்காங்க. இதனால வந்து சிப்காட் பகுதியில் ஒரு 5000 குடும்பங்கள், குறைஞ்சபட்சம் 20,000 குடும்பங்கள் வந்து இதனால் பாதிக்குது. இது விஷயமா நாங்கள் வந்து கலெக்டர்லேயும் சிஎம்க்கும் மினிஸ்டருக்கும் தாசில்தாருக்கு மணியக்காருக்கு எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் 2018லேருந்து இந்த மனு கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. கொடுத்ததுக்கான அனைத்து பேப்பரும் நீங்கள் மண்டே பெட்டிஷனில் கொடுக்குறதுக்கு திருப்பியும் வந்திருக்கோம். இதுக்கு வந்து கரெக்டான ஒரு முடிவு இந்த வாட்டி எடுக்கலை அப்படின்னா இந்த வர பாராளுமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலையும் புறக்கணிக்கலான்னு நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம். அதனால் இது மூலியமாக, அந்த மீடியா மூலியமாக இதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். 5000 குடும்பம், மொத்தம் 20,000 குடும்பங்கள். இதில் 20,000 ஓட்டு மொத்தமாக. இதனால வந்து மக்கள் பயங்கர துன்பத்துக்கு ஆளாயிருக்காங்க. இதில் வந்து ஒரு பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு லோன் வாங்குறதோ, ரெண்டாவது வந்து ஒரு பட்டா இது வாங்குறதோ, இபி லைன் மாற்றுறதோ, இதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. திருவிக்கா நகரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வெள்ளுக்கு இடம் கொடுத்து இந்த இடத்த கொடுத்து அவங்க வேலை வாங்கினவங்க. அவங்களோட இடத்தையும் DC அறிவிச்சிருக்காங்க. இது வந்து 2018லேருந்து நாங்கள் போராடிட்டு இருக்கோம். யாருமே இந்த கவர்மெண்ட்டில் வந்து இது வரைக்கும் சர்வீஸ் ஆக்கல. இதை வந்து ஒரு இன்னைக்கு வந்து நாங்கள் மண்டே பெட்டிஷனில் கொடுத்துருக்கோம். இதை ஒரு சீக்கிரமாக ஒரு தீர்மானம் எடுத்தாங்கன்னா நல்லதாக இருக்கும். இல்லைன்னா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் நாங்கள் புறக்கணிக்கிறதா முடிவெடுத்திருக்கோம். இந்திரா நகர், திருவிக்கா நகர், வஉசி நகர், காமராஜ் நகர், இப்படி அனைத்து குடும்பங்களும் வந்து ரொம்ப பாதிச்சிருக்காங்க. ஐஓபி நகர், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் ரொம்ப பாதிச்சிருக்காங்க. இது ஒரு முடிவு எடுத்து இந்த அரசாங்கம் எங்களுக்கு சர்வீஸ் ஆகணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.